வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முக்கியமான சில அப்டேட்டுகள் சொல்லுவோம்னு இருக்கேன். அதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் என்னென்ன பொட்டுகள் செய்கிறீங்கன்னு. ஸோ நான் அதில் ஃபஸ்ட் உங்களுக்கு காட்டிடுறேன். இதில் பொட்டுன்ற ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டொமேட்டோவில் தான் ஸ்டார்ட்டு, அதை பின் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது இந்த பொட் பார்க்கக்குள்ளே இந்த ப்ளூ டிக் இருக்கிறதையும் கொஞ்சம் கவனிச்சுக்கொள்ளுங்க. இந்த ப்ளூ டிக் இருக்கிறது ஓரளவு உண்மையாக இருக்கிறதுக்கு சந்தர்ப்பங்கள் இருக்குது, அதையும் பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இருக்குது, இது எக்ஸ்எம்பிஆர் அதுக்கும் இருக்குது. இதெல்லாம் விட்ரோல் விரைவில் கொடுக்குறாங்க. அடுத்த lovely legend banana and banana வந்து எனக்கு என்ன மாதிரின்றது தெரியல, பட் அதுவும் இருக்குது. பெப்பே என்ற இந்த பொட்டில் வந்து விட்ரோல் எடுத்துக்கொண்டிருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்கும் அது தெரியும், நான் உங்களுக்கு லிங்க் போட்டிருந்தேன். அதில் வந்து விட்ரோல் வந்து அவங்களோட ஒரு இதுக்குள்ளே தான் இருக்குது. அங்கே இருந்து வெளியே எடுக்கிறது என்ன மாதிரின்றதெல்லாம் போட்டிருக்கேன்னு பாருங்கள். மற்றது அடுத்தது வந்து லிஸ்ட் ஆகக்கூடியது வந்து இந்த கேட்டுன்றது. அடுத்த டாட் காயின்ன்றது விரைவில் லிஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஏர்த் காயினும் வந்து கவுண்ட் டவுன் போய் கொண்டிருக்கு. ஸோ அதனால் அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். இதை விட இந்த இருக்குது டபுள்யூ காயின், இதுவும் வந்து அடுத்து விட்ரோவல் லிஸ்ட் ஆகிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. அடுத்து இந்த சிஇஎக்ஸ் வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருக்காங்க. இது வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி விட்ரோவல் எடுத்துட்டோம். அடுத்தது வந்து ப்ளம் வந்து விட்ரோவல் கொடுக்க போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. மிக மிக முக்கியம் ஹம்ஸ்டார். ஹம்ஸ்டார் வந்து இன்னொரு 25 26 நாள் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். விட்ரோவல் தர போகிறாங்க. இந்த ஹம்ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடைசி அந்த ஏர்ட்ராப்ன்றதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு கவுண்ட் டவுன் காட்டும். 24 நாள் இருக்குது. இந்த ஏர்ட்ராப் வந்து அதாவது நெக்ஸ்ட் மந்த், அதாவது நெக்ஸ்ட் மந்த் சாரி இன்றைக்கு முதலாம் தேதி செப்டம்பர் 26 வந்து இன்றைக்கு செப்டம்பர் 1, செப்டம்பர் 26 வந்து இதில் ரோ ட்ரேடிங் சம்திங் இல்லாட்டி ட்ரேடிங்காக என்னன்றது அடுத்த ஸ்டெப் வந்து ட்ரேடிங் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா லிஸ்டிங் டேட்டுன்னு சொல்லியிருக்காங்க இதில். ஸோ அதனால் இது ஹம்ஸ்டார் எவ்ரிடே டாஸ்க்கு செய்யுங்க. இதில் இந்த விட்ரோல்ன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களை வாலெட்டை கிளிக் பண்ணி கனெக்ட் பண்ணுங்கள். இல்லை ஓகேஎக்ஸ் ஏர்லி பிட்ஸ்ன்ற ஒரு ஆப்ஷனும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது சம்மந்தமான அப்டேட்டும் விரைவில் நான் உங்களுக்கு செக் பண்ணி சொல்கிறேன். மற்றது வந்து இதில் அச்சீவ்மெண்ட் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிக்கொள்ளுங்க. கீஸ் கட்டாயம் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கீஸையும் கலெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த டாஸ்க்குகளை கம்ப்ளீட் பண்ணி ப்ராஃபிட் பெர் ஹவரை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இதையும் பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து இந்த இருக்குது, இதில் வந்து டாஸ்க் லிங்க் லெவலை கூட்டிக்கொள்ளுங்க. ஸ்கின்னுக்குள்ளே பை ஸ்கின்னு இருக்குது, இதை கிளிக் பண்ணிங்கன்னா அச்சீவ்மெண்ட்டுக்குள்ளே போய் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அதில் வந்து இந்த கார்டுகள் இவங்களோட லெவல் எல்லாத்தையும் கூட்டிக்கொள்ளுங்க. ஓகே, அடுத்தது இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்டார்ட்டில் வந்த ஆட்களுக்கு இது ஓகேயாக இருக்கும். இப்போ நான்லாம் ஸ்டார்ட்டில் வரல, கொஞ்சம் லேட்டாக தான் வந்ததால் எனக்கு இது இல்லை. இந்த கார்டு வந்து எங்களுக்கு எக்ஸ்பயருக்குள்ளே தான் இருக்கும். அதாவது அன்லாக் ஸ்பெஷல் கார்டுன்னு இருக்குது பாருங்கள். இது வந்து நீங்கள் மைனுக்குள்ளே போனீங்கன்னா இதில் கடைசி இது இருக்குது பாருங்கள், ஸ்பெஷலுக்குள்ளே மிஸ் ஆப்பர்ச்சுனிட்டின்னு இருக்கும். இதில் வந்து இதுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ நாங்கள் அதில் மிஸ் பண்ணின கார்டு வந்து இதுக்குள்ளே இந்த எக்ஸ்பயருக்குள்ளே தான் வந்திருக்கும். அவங்க ஸ்டார்ட்டில் கொடுத்த கார்டு இல்லைனா நாங்கள் மிஸ் பண்ணியிருப்போம். நீங்களும் அதை சில பேர் மிஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதுக்குள்ளே தான் இந்த கார்டு இருக்குது. அது எதுன்றது எனக்கு ஷுவராக சொல்ல தெரியலை. ஸோ அதை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாம். மற்றதுகளை நீங்கள் அச்சீவ் பண்ணுறதை அச்சீவ் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்து முடிஞ்ச வரைக்கும் இந்த லெவலுகளை பார்த்து கூட்டிக்கொள்ளுங்க. இதான் ஹாம்ஸ்டாரை பொறுத்தவரை முக்கியம். கீஸையும் கூட்டிக்கொள்ளுங்க. அடுத்து அவங்களோட இந்த ப்ளே கிரவுண்டுக்குள்ளே இருக்க கேம்ஸை ப்ளே பண்ணுங்கள். இதில் வந்து மினி கேம்ஸ் இருக்குது, அதையும் ப்ளே பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த MEFIN இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா விரைவில் வந்து லிஸ்ட் பண்ணுறதுக்கு சந்தர்ப்பங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அதோட டாஸ்கையும் கம்ப்ளீட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதுதான் நான் செய்கிற விஷயங்கள். ஸோ இதை விட அடிஷ்னலாக கீழே இருக்கிறது, இந்த ஹம்ஸ்டாருக்கு கீழே இருக்கிறதெல்லாம் நான் கூட மினக்கறல, இதுக்கு கீழே இருக்கிறதெல்லாம் மினக்கறல, ஜஸ்ட் ஆரம்பித்து வச்சுருக்கேன். டைம் கிடைக்கும் போது ஃப்ரீயாக இருக்கக்குள்ள இதுகளை செஞ்சு கொள்வது. ஓகே, நீங்களும் உங்களால் செய்யக்கூடியதை செய்யுங்க. ஓகே, ஸோ இவ்வளோ பொட்டு இருக்குது. இது வந்து ஜஸ்ட் கொஞ்சம் பொட்டு தான் நான் இதுக்குள்ளே இருக்கிறேன். இதை விட இந்த பொட்டுன்ற ஃபோல்டர் இல்லாமல் மற்றதுக்குள்ளே நார்மலாக நிறைய பொட்டு இருக்குது. ஸோ அதுகளும் கிடக்குது. ஆயிரக்கணக்கான பொட்டு இப்போ வந்துட்டு not coin வந்ததுக்கு பிறகு இப்போ கடைசியாக டோக்ஸும் வந்ததுக்கு பிறகு இன்னும் நிறைய போட் எவ்ரிடே வந்து கொண்டிருக்குது. ஸோ பார்த்து செய்யுங்க. நீங்கள் இப்போதைக்கு விரைவில் லிஸ்ட்டாக இருக்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோக்கு கீழே லிங்க்ஸாக கொடுத்துருக்கேன். அதுகளை ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ண பாருங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டோக்ஸோட விட்ரோவல் எடுத்தாக்கள் கமாண்டில் வந்து நீங்கள் எவ்வளோ எடுத்தீங்கன்னு தெரிவிங்க. மற்ற ஆட்களுக்கும் அது உதவியாக இருக்கும். எனக்கும் ஒரு $46 நான் அதில் ஒரு கிடைச்சது. ஸோ ஒரு அக்கௌண்ட்டில் ஒரு $46 மற்ற இன்னொரு அக்கௌண்ட் வந்து வச்சுருந்தேன் நான் இன்னொரு ஃபோனில், அதில் ஒரு $8-9 எடுத்தேன் நான். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.